வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையானது மீண்டும் நம்மளுக்கு வந்து 70,000 கடந்து காணப்படுது. இது புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு இருக்க வேலையில மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் உருவாயிருக்கு. அதே போல படிப்படியாக சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாகும், ஏற்றத்தின் வேகம் தாக்கம் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 107 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 107 ரூபாவா நீடிக்கிற விலை. 8 கிராமோட விலை 856 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது 856 ரூபாவா நீடிக்குது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 1000த்திலிருந்து அதிகபட்சம் 2000 3500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளையில நீங்க நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கடைசியா ஒரு கிராம் 8738 காணப்பட்டது. 60 ரூபாய் விலை ஏற்றத்தோட 8798 காணப்படுது. 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 69,904 காணப்பட்டது. 480 ரூபாய் விலை ஏற்றத்தோடு 70,384 காணப்படுது. இதில் மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா 8 கிராமோட விலையில ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 72,000, சரிவுன்னு பார்க்குறப்போ 65,000 66,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேளையில அடுத்து நம்ம 22 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8010 காணப்பட்டது. 55 ரூபாய் விலை ஏற்றத்தோட 8065 ரூபாயா காணப்படுது. மீண்டும் நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 64,080 காணப்பட்டது. கடைசியா 440 ரூபாய் விலை உயர்ந்து 64,520 ரூபாயா காணப்படுது. நம்மளுக்கு வந்து கடந்த 2 நாட்கள்ல மட்டும் இது சவரனுக்கு 1000 விலை உயர்ந்து காணப்படுற விலை. 8 கிராமோட விலை மேலும் அதிகபட்சமாக உயர்ந்த 66,000, சரிவுங்கிறப்போ 60,950 அப்படிங்கிற ரேஞ்சில் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல வாரத்தின் முதல் பகுதியில் ஏற்றத்தின் வேகம் தாக்கம் அதிகமாகும், பிற்பகுதியில் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்க வேலையில் நம்மளுக்கு வந்து அதிகரித்து வரும் பணவீக்கம் கவலைகள், வர்த்தக போர் பதட்டங்கள் மற்றும் மத்திய வங்கியில் பல தங்கத்தை நோக்கி நகர்வது ஆகியவை காரணமாக தங்கம் விலையானது உயரும் அவலமும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. உலக நாடுகள் பல பணவீக்கம் காரணமாக டாலருக்கு பதில் தங்கத்தை வாங்கி குவிக்க தொடங்கியுள்ளது. டாலர் கையிருப்புக்கு பதிலாக தங்கத்தை குவிக்க தொடங்கியுள்ளது. முக்கியமாக ஐரோப்பிய நாடுகள் வர்த்தக போர் பதட்டத்தின் காரணமாக அதிகமான தங்கத்தை வாங்கி குவிக்கின்றன. இதன் காரணமாகவே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருகிறது. சாமானிய மக்கள் வாங்குவதால் தங்கத்தின் விலையானது ஏற்றம் அடைவதில்லை. இதுபோல் ஐரோப்பிய நாடுகள், சைனா, இந்தியா போன்ற நாடுகள் தங்கத்தை அதிகமாக வாங்கும் காரணத்தாலே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது அதிரடியான ஏற்றங்களை தொடர்ந்து பெறுகிறது.